ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடத்தினுடைய தலைப்பானது அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சி அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்க போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் மத்தியில் என்ன நம்பிக்கை இருக்குது அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சி குறித்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்தி கிறிஸ்து ஒரு 3.5 வருடங்கள் அரசாட்சி செய்வான், அல்லது சில பேர் 7 வருஷம் அரசாட்சி செய்வான் அப்படின்னு நம்பிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கிறாங்க. இது வேதம் சொல்லாத பிசாசனுடைய தந்திரமான உபதேசம். பிசாசனுடைய புத்தி எப்பொழுதும் பார்க்கும்போது வேத வசனத்தை அறகுறையாக புரிந்து கொண்டு வெளிப்படுத்துவது தான் அவனுடைய வேலை. அப்போ அந்த வகையில் கிறிஸ்டியன்ஸ் ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தானியேலில் 7ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம், அந்த 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் காலம் காலங்கள் அரைக்காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். காலம் காலங்கள் அரைக்காலம். அப்போ அதை அவங்க கூட்டி பார்த்து 3.5 வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை பயன்படுத்தி அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சி ஒரு 3.5 வருஷம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இன்னொரு வகையில் எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, தானியேலில் சொல்லப்பட்ட 9ஆம் அதிகாரத்தில் 24, 25 வசனங்கள். அப்போ இந்த வசனங்கள்லாம் வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே 70 வார தீர்க்க தரிசனத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த 70வது வாரத்தினுடைய, அதாவது 70வது வாரத்தினுடைய கடைசி வாரம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது 7 வருஷம் அரசாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ இது வேதத்துக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத ஒரு காரியம். இந்த தானியேலில் 9ஆம் அதிகாரத்தில் 24, 25, 26, 27 வசனங்கள் எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அது 70 வாரத்திற்கு தரிசனம், அது மேசியாவுடைய வருகை பற்றி சொல்லக்கூடிய ஒரு காரியம். அது அப்படியே பிசாசானவன் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி என்ன பண்ணிட்டான்னா அதை மாற்றி வச்சுட்டான். அதே மாதிரி தானியேல் 9ஆம் அதிகாரம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி 7ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம் பார்க்கும்போது அது போப்பு மார்க்கத்தினுடைய ஒரு செயல். உன்னதமான தேவன் அவருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவான்கள், அவர்களுக்கு எதிராக எப்படி போப்ப மார்க்கம் செயல்படும் அப்படின்ற காரியங்களை தான் அந்த வசனங்களை சொல்லுது. அப்போ இது ரெண்டுமே பிசாசானவனே தவறாக புரிய வச்சு 7 வருஷம் அரசாட்சி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்ல வச்சுட்டாங்க. அப்போ நாம வேதத்தை நிதானிக்கும் பொழுது பாருங்க, 1 யோவான்ல 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிக்கும் போது அவங்க ஒரு அருமையான உண்மையை பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லுவார். நம்ம அதை வாசிக்கலாம் பாருங்க.
பிள்ளைகளே, இது கடைசி காலமா இருக்கிறது. அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள், அதனால இது கடைசி காலம் என்று அறிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் அவர்கள் சொல்லிட்டார். அப்ப இந்த வசனங்கள்ல கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது, பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்குது, லாஸ்ட் ஆர் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் சொல்லுவார். அப்போ இந்த வசனங்கள்ல யோவான் அவர்கள் எப்ப எழுதுனாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அது நேற்றோ அல்ல அதுக்கு முந்தைய மாதமோ வருடமோ கிடையாது, ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட வசனம். அப்போ அவர் என்ன சொல்றான்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, பிள்ளைகளே இது கடைசி காலம், ஏன்னா இப்பொழுது அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அந்தி கிறிஸ்துடைய வருகையானது அப்பவே தொடங்கிடுச்சு, ஆதிகால அப்போஸ்தலர் காலப்பகுதியே தொடங்கியாச்சு. இதை குறித்து கூட அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் தெசலோனிக்கே சபைக்கு மிகவும் விரிவாக பேசியிருக்கிறார். சரிங்களா? அப்போ இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அந்தி கிறிஸ்து இனிமே வருவான்ற காரியம் கிடையாது, 3 வருடமோ 7 வருஷம் அரசாட்சி பண்ணுவான்னு கிடையாது. காரணம் என்னன்னா, அவன் ஆல்ரெடி ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டான்றதை இப்ப நம்ம படிச்சிட்டோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த அந்தி கிறிஸ்துவ அப்ப அது யாருன்னு நமக்கு தெரியணும்ல, இன்னொரு காணொலியில நம்ம டீட்டெயிலாக அதை பார்ப்போம். சரிங்களா? அப்ப அந்த அந்தி கிறிஸ்து சொல்லக்கூடிய அமைப்பை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வருகையின் காலப்பகுதியில் அவனை முற்றிலுமாக செயலிழக்க செய்திருவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்றாரு. பாருங்க, 2 தெசலோனிக்கேயர்ல 2ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்க சொல்லுவார், நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான், அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசனத்தினாலே நாசம் பண்ணுவார் அப்படின்ட்டார். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் பிரசனத்தினாலே நாசம் பண்ணுவார். யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த அந்தி கிறிஸ்துவன் சொல்லி நமக்கு இங்க டீட்டெயிலாக முன்னாடிலாம் படிக்கும்போது சொல்லிடுவார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு பாடத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கிறிஸ்தவர்கள் மத்தியில பிசாசுடைய உபதேசமா என்ன சொல்லிருக்குன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது அந்தி கிறிஸ்துவ அரசாட்சி இருக்குன்றது சொல்லியிருக்குது. அப்படி இல்லைன்றதை வேதம் நமக்கு நிரூபிக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். எப்படி 1 யோவான் 2:12 வாசிக்கும் போது மிக தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதே நேரத்துல அன்னைக்கு தோன்றின அந்த அமைப்பினுடைய காரியங்களை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் பிரசனத்துல அந்த நாட்கள்ல நாசம் பண்ணுவார் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்லி காமிச்சார். அப்போ இதே மாதிரி அநேக சத்தியங்களை மிக தெளிவாக தெரிந்து கொண்டு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்ற தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.